நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ரேமா டிவி. இது சத்தியத்திற்கு சாட்சி.
அன்புக்குரியவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலே ஆண்டவருடைய வார்த்தை எச்சரிப்பின் வார்த்தையாய் நம்ம கடந்து வருகிறது. சமீபத்திலே ஆர். ஸ்டான்லி அண்ணன் அவர்கள், பிளஸ்ஸிங் யூத் மிஷினுடைய ஸ்தாபகர் அண்ணன் அவர்களை தமிழ்நாட்டின் 3 சுவிசேஷகர்கள் GPS Robinson மற்றும் 2 தேவ மனிதர்கள் கொஞ்சம் ஆண்டவருடைய ஊழியை செய்கிறவர்களாக ஒரு ஹாலில் அமர்ந்து அண்ணனோடு ஒரு இன்டர்வியூ வைத்ததை நாம் சமூக வலைதளத்தில் ஏராளமாய் பார்க்கிறோம். பல ஆயிரக்கணக்கான பேர் அதை பார்த்து கமெண்ட்ஸ் போட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த இன்டர்வியூ 3-4 பாகமாக ஒவ்வொன்றாய் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இன்னும் ஒரு பாகம் வெளியே வர வேண்டும். இந்த அண்ணனுடைய ஆர். ஸ்டான்லி அண்ணனுடைய புத்தகங்களை எல்லாம் படித்தவன் என்ற முறையிலும் அண்ணனுடைய ஊழியத்தினாலே ஆசீர்வதிக்கப்பட்ட நான் அதை கவனமாய் நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். அந்த இன்டர்வியூவில் அவர்கள் சொல்லுகிறார்கள், 1960 ஒரு எழுப்புதல் வந்தது தமிழ்நாட்டிலே. அந்த எழுப்புதலில் தான் நிறைய மிஷினரி இயக்கங்கள் தோன்றியது. நிறைய வரம் பெற்ற ஊழியர்கள் அதில் எழும்பினார்கள், ஊழியங்கள் எழும்பினது. பிளஸ்ஸிங் யூத் மிஷன் அதில் தான் அந்த எழுப்புதலிலே ஒரு அங்கமாய் எழும்பினது. இயேசு விடுவிக்கிறார் ஊழியம் அதிலே எழும்பி வந்தது. இயேசு அழைக்கிறார் ஊழியம் அதில் அந்த எழுப்புதலில் வந்தது. நண்பர் சுவிசேஷ ஜெபக்குழு, இந்த மாதிரியான மிஷினரி ஸ்தாபனங்களும் அதில் எழும்பி வந்தது. அநேக ஊழியர்கள் எழும்பினார்கள். ஜனங்கள் திரளாய் தமிழ்நாட்டில் ரட்சிக்கப்பட்டார்கள். ஆண்டவரை அறியாத வட இந்திய பகுதிகளில் ஏராளமான ஊழியர்கள் தமிழ்நாட்டிலிருந்து போனார்கள். அந்த 1960களில் வந்த அந்த எழுப்புதல் கிட்டத்தட்ட 2000 வரைக்கும், ஒரு 2000 2010 வரைக்கே அந்த எழுப்புதல் அப்படியே வந்து கொண்டே இருந்தது. ஆண்டவர் அதில் அநேகரை எழுப்பினார். இது நான் சொல்லலை, அண்ணன் ஸ்டான்லி அண்ணன் சொன்னது. ஆனால் இப்பொழுது தமிழ்நாட்டினுடைய ஆவிக்குரிய வாழ்விலே ஊழியங்களிலே திரளான ஊழியர்கள் வந்து விட்டார்கள். நிறைய கூட்டங்கள் நடக்கிறது. ஏராளமான ஊழியர்கள் எல்லாம் இருந்தும் ஒரு மந்த நிலைமை இருக்கிறது. எழுப்புதல் அப்படியே குறைந்து குறைந்து குறைந்து.
இது எல்லா ஊழியர்களும், நல்ல ஊழியர்கள், எல்லா ஊழியர்களும் இதை உணர்கிறார்கள். இந்த எழுப்புதல் அப்படி தீ பரவி வந்து அப்படியே அது அமர்ந்து அந்த எழுப்புதல் ஒரு மந்தமான நிலைமை வரும் பொழுது அந்த நிலைமையிலே இப்பொழுது இருக்கிறது. ஆகவே மறுபடியும் ஒரு எழுப்புதல் வர வேண்டும் என்று நான் ஜெபித்து கொண்டிருக்கிறேன் என்று ஆர் ஸ்டான்லி அண்ணன் சொன்னாங்க. ஆனால் வழிநெடுகவே 16ஆம் நூற்றாண்டு, 18ஆம் நூற்றாண்டு, 19ஆம் நூற்றாண்டு இந்த எழுப்புதலின் சரித்திரத்தை நாம் வாசித்து பார்க்கும் பொழுது இந்த எழுப்புதலின் காலம் அந்த அக்கினி அப்படியே குறைந்து ஒரு மந்த நிலைமை வரும் பொழுதெல்லாம் அநேக நூதன உபதேசங்களும் நூதன ஊழியர்களும் எழும்பி அவர்கள் பின்னால் திரளான கூட்டங்கள் கூடும். இந்த 2025 நான் பார்க்கிறேன். ஸ்டான்லி அண்ணன் சொன்னது எவ்வளவு உண்மை என்பதை இப்பொழுது உணர்கிறோம். இன்றைக்கு நூதன ஊழியங்களும் கபட பிரசங்கங்களும் கள்ள போதகங்களும் கள்ள ஊழியர்களும் திரளாய் இன்றைக்கு எழும்பி நிற்கிறதை பார்க்கிறோம். ரெண்டு விதமான பிரச்சனைகள். ஒன்று, அநேக இளைஞர்கள் சமூக ஊடகங்களை கையில் எடுத்துக்கொண்டு சகட்டு மேனிக்கு எல்லா ஊழியர்களையும் குறை சொல்லவும் அவருடைய தனிப்பட்ட வாழ்வை குறை சொல்லுகிறோம் என்று சொல்லிக்கொண்டு அதில் கிறிஸ்தவத்திற்கும் விரோதமாகவும் அவர்கள் விமர்சித்து அவர்களுக்குள்ளே அடித்து கொண்டு நாரி கிறிஸ்தவத்திற்கு மிகப்பெரிய கேடாக, எழுப்புதலுக்கு மிகப்பெரிய தடையாக அவர்கள் நின்று கொண்டிருக்கிறார்கள், செயல்பட்டு கொண்டிருக்கிறார் சாத்தானுடைய வல்லமையினால். இன்னொரு பகுதி உள்ளே கள்ள ஊழியர்கள், கள்ள உபதேசங்கள் எக்கச்சக்கமாய் பெருகி வந்து அதற்கு பின்னால் ஆயிரக்கணக்கான மக்கள் திரண்டு அவர்களும் நாங்கள் தான் உண்மையானவர்கள் என்று ஜனங்களுக்கு ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை உண்டாயிருக்கிறது. இந்த நிலைமையிலே ஆண்டவர் ஒரு அக்கினியை போட வேண்டும் என்றும் ஆண்டவர் மறுபடியும் ஒரு எழுப்புதலை உருவாக்க வேண்டும் என்றும் உண்மையாய் ஆண்டவரை நேசிக்கிறவர்கள் ஆர் ஸ்டான்லி அண்ணனை போல வேதனையோடு இன்றைக்கு ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருக்கிறோம். ஸ்டான்லி அண்ணன் சொல்லுகிறார்கள், நடிஇரவிலே நீ எழுப்பி கேட்டால் என் உள்ளம் ஆண்டவரே மறுபடியும் ஒரு எழுப்புதலை தாரும் என்றுதான் ஏங்கி கொண்டிருக்கிறது. அது உண்மை. அது ஒரு உண்மையான ஊழியக்காரருடைய வேதனை, வேதனை.
அந்த வேதனையினூடே ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு தருகிற 2 வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 8ஆம் அதிகாரம் 11வது வசனம் மற்றும் 12வது வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். அநேகர் கிழக்கிலும் மேற்கிலும் இருந்து வந்து பரலோக ராஜ்யத்திலே ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவர்களோடு பந்தி இருப்பார்கள். ராஜ்யத்தின் புத்திரரோ புறம்பான இருளிலே தள்ளப்படுவார்கள். அங்கே அழுகையும் பற்கடிப்பும் உண்டாயிருக்கும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். இது ஒரு எச்சரிப்பான வார்த்தை. ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவருடைய பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் ராஜ்யத்தின் புத்திரர்கள். ஆனால் ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது, முந்தினோர் பிந்தினோராயும் பிந்தினோர் முந்தினோராயும் வந்து நிற்பார்கள். நாங்க தான் மணவாட்டி திருச்சபை, நாங்க தான் மணவாளனுக்கு பக்கத்தில் நிற்போம், நீங்கெல்லாம் வரமாட்டீங்க. நீங்கள் சிஎஸ்ஐக்காரர்கள், நீங்கள் ஆர்சிக்காரர்கள், நீங்கள் அசம்பிளிஸ் ஆஃப் god சர்ச்சை சேர்ந்தவர்கள், நீங்கள் மற்ற டினாமினேஷனை சேர்ந்தவர்கள் யாரும் அங்கே வர முடியாது. அப்படியே தப்பித்தவரி வந்தாலும் நீங்கள் பரலோக ராஜ்யத்திலே புறம்பான ஒரு இடத்துல தான் இருப்பீங்க. ஆண்டவர் மணவாளனுக்கு பக்கத்தில் மணவாட்டி திருச்சபை, நாங்கள் தான் சியோன். இப்படி ஒரு குரூப் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆண்டவர் இன்று நம்மை எச்சரிக்கிறார். எப்பா அப்படி நினைக்காத, நாங்கள் தான் முதல்ல வருவோம் வருவோம் வருவோம்னு சொன்னீங்கன்னா நீ தான் புறம்பான இருளிலே தள்ளப்படுவாய். ராஜ்யத்தின் புத்திரர் தான், ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவர்கள் தான். ஆனால் நீங்கள் பின்னால் தள்ளப்படுவீர்கள். நேற்று வந்தவன் அநேகர் கிழக்கிலும் மேற்கிலும் இருந்து வந்தவர்கள் பரலோக ராஜ்யத்தில் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவர்களோடு அமர்ந்து பந்தி இருப்பார்கள். முன்ன போயிடுவாங்க. ஆஸ்வால்டு ஜே ஸ்மித் அவர்கள் நிறைய புத்தகம் எழுதியிருக்கிறார்கள். ஒரு எழுப்புதலின் வீரர் அவர். அந்த ஆஸ்வால்டு ஜே ஸ்மித் அவர்கள் சொல்கிற ஒரு காரியம், நான் பரலோக ராஜ்யத்துக்குள்ளே போகும் பொழுது 3 ஆச்சரியமான காரியம் அங்கே எனக்கு காத்திருக்கும். ஒன்று, இந்த பூமியில் யாரெல்லாம் பரலோகத்துக்கு வருவாங்க, இவங்கெல்லாம் பரிசுத்தவான்கள் நான் நினைச்சேனோ அவங்கெல்லாம் அங்கே இருக்க மாட்டாங்க. இந்த பூமியில் இருக்கும்போது நான் பார்க்குறதுல இவன்லாம் வரைய மாட்டான் பரலோகத்துக்குன்னு சொல்லி நான் கொஞ்சம் பேரை நானே நியாயம் தீர்ப்பேன், அவங்க எல்லாம் அங்கே வந்திருப்பாங்க.
மூணாவது ஆச்சரியம், நான் கிருபையா அங்கே இருப்பேன். எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, ஆகவே தான் ஆண்டவர் சொன்னார், காலத்துக்கு முன்னே எதை குறித்தும் தீர்ப்பு சொல்லாதிருங்கள். இவன் பரலோகத்துக்கு போயிடுவான், இவன் நரகத்தான் போவான். தீர்ப்பு சொல்வது நம் கையில் இல்லை, ஆண்டவருடைய கரங்களில் இருக்கிறது. தேவனே அவர்களை நியாயம் தீர்க்கிறவர். ஆகவேதான் இங்கே இந்த எச்சரிப்பை அவர் தருகிறார். இன்றைக்கு 2025 எழுப்புதல் எங்கே நடந்து கொண்டிருக்கிறது தெரியுமா? தெலுங்கானா மாநிலத்திலே, ஆந்திர மாநிலத்திலே தெலுங்கு பேசுகிற இளைஞர்களுக்கு நடுவிலே ஒரு பெரிய எழுப்புதல் உண்டாயிருக்கிறது. இன்றைக்கு அவர்கள் ஆயிரம் ஆயிரமாய் பெருகி வந்து கொண்டிருக்கிறார்கள். ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவர்களோடு அவர்கள் கிழக்கிலும் மேற்கிலும் இருந்து வந்து பங்கெடுப்பார்கள், ஆண்டவரோடு பந்தி இருப்பார்கள். நாம் தள்ளப்பட்டு போய்விடுவோம். பெரிய ஒரு எழுப்புதல் பாரம்பரியம் உள்ள ஒரு தமிழ்நாடு மாநிலம். தெற்கே இருந்துதான் எழுப்புதல் வடக்கே பரவும் என்று பெரிய பெரிய பரிசுத்தவான்கள் தரிசனம் கண்ட தமிழ்நாடு. இந்த தமிழ்நாடு ஆசீர்வாதமான தமிழ்நாடாக மாறி அநேகம் ஜனங்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கிற தமிழ்நாடாய் மாற வேண்டும் என்று கனவு கண்டவர்கள், தரிசனம் பார்த்தவர்கள் ஏராளமான பேர். ஆனால் இன்றைக்கு எல்லாம் குறைந்து போய் வெளியரங்கமாய் ஊழியங்கள் எல்லாம் நடப்பது போல இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு ஒரு மந்த நிலைமை, மறுபடியும் ஒரு எழுப்புதல் இங்கே நமக்கு தேவை. 19ஆம் நூற்றாண்டுகளிலே அல்லது 17ஆம் நூற்றாண்டிலிருந்து லண்டனிலிருந்தும் ஸ்காட்லாந்திலிருந்தும் அயர்லாந்திலிருந்தும் அமெரிக்க ஐக்கிய தேசங்களிலிருந்தும் சுவிசேஷகர்கள் மிஷினரியாய் இந்த புண்ணிய பூமிக்கு வந்தார்கள், இந்தியாவுக்கு வந்தார்கள். கல்வி கண்ணை திறந்து கொடுத்தார்கள். மக்களுக்கு சேலை அணிகிற உரிமை, ஆண்களுக்கு மேல் சட்டை அணிகிற உரிமையை வாங்கி கொடுத்தார். அரசாங்கத்தோடு போராடினார்கள். மக்கள் கௌரவமாய் வாழ வேண்டும் என்று விரும்பி குறிப்பாக தமிழ்நாட்டுக்கு ஏராளமான மிஷினரிகள் வந்தார்கள். தமிழ்நாட்டில் எழுப்புதல் தீ, சுதந்திர இந்தியாவிலே மிகப்பெரிய ஒரு எழுப்புதல் தமிழ்நாட்டிலே வந்தது. இன்றைக்கு 50-60 ஆண்டுகளிலே இன்றைக்கு அந்த தீ மங்கி போய் நிற்கிறது.
எலும்புகளெல்லாம் உலர்ந்து போய் கிடக்கிறது. இன்னைக்கு ஆவிக்குரிய ஜீவியங்கள் பயனற்று பலனற்று அவைகள் எல்லாம் அந்த எலும்பு பள்ளத்தாக்குகளிலே கிடக்கிறது போல இன்றைக்கு ஆவிக்குரிய நிலைமை மாறிவிட்டது. நம்பர் 1, ஜெபிக்கிறதற்கு ஆள் இல்லை என்று. இந்த தேசத்தை நேசிப்பதற்கு ஆள் இல்லை. இந்த தேசத்தை ஒருவர் நேசித்தால் இந்த தேசத்துக்காய் ஜெபிப்பார்கள். அதுதான் தேசபக்தி. தேசத்தை நேசிக்கிறவர்கள் ஆண்டவருக்கு தேவை. இந்த தேசத்தை நேசிக்கிற தெலுங்கானா அல்லது ஆந்திர பிரதேச இளைஞர்கள் திரளாய் எழும்பி வட இந்தியாவிலே இன்றைக்கு ஆண்டவருடைய ஊழியத்தை நெருக்கடிகளுக்கு நடுவிலே செய்து கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டிலிருந்து மிஷினரிகள், தமிழ் மிஷினரிகள் கடந்து செல்வது வெகுவாய் வெகுவாய் குறைந்து விட்டது. எல்லாம் தன் நான், தன் குடும்பம், என்னுடைய வீடு, என்னுடைய மனைவி பிள்ளைகள், என்னுடைய வாழ்வாதாரம், எனக்கு ஒரு வீடு என்று எல்லாரும் தன்னலமாகி போன ஒரு காலகட்டத்திலே தமிழ்நாடு பின்தங்கி இருக்கிறது. தமிழ்நாட்டிலே ஒரு எழுப்புதல் வந்து வர வேண்டும். அதற்கு முதலாவது இந்த தேசத்தை நேசிக்கிற இளைஞர்கள் உருவாக்கப்பட வேண்டும். தேசத்தை நேசிக்கிற இளைஞர்கள் உருவாகி இந்த தேசத்திற்காக அதிகமாய் ஜெபிக்கிறவர்களாய் ஒரு பெரிய ஜெப சேனை உருவாக வேண்டும். எனக்கு அன்பு சகோதரனே, சகோதரி, இதை நாம் செய்யாவிட்டால் ராஜ்யத்தின் புத்திரர் என்று அழைக்கப்படுகிற பரம்பரை பரம்பரையாய் ஊழிய குடும்பம், ஊழிய திருச்சபை மக்கள் என்று அழைக்கப்படுகிற நாம் புறம்பான இருளிலே தள்ளப்படுகிற ஒரு கொடுமையான சூழ்நிலையிலே வந்து நிற்கிறோம். என்ன செய்ய போகிறோம்? உலர்ந்த எலும்புகள் உயிரடைய வேண்டாமா? மரித்த சடலமாய் கிடக்கிற இன்றைக்கு ஆவிக்குரிய தலைவர்கள் உயிர் பெற்று எழும்ப வேண்டாமா? எசேக்கியேலை போல தீர்க்க தரிசனம் உரைக்கிற கடவுளுடைய மனுஷன் நமக்கு தேவை. எல்லாம் தன்னலமாய் தன் ஊழியம், தன்னுடைய தோட்டத்தை வளர்ப்பது, தனக்கென்று ஒரு கூடாரத்தை அமைப்பது, தனக்கென்று ரூபாய்களை சம்பாதிப்பது என்று இந்த உலக பிரகாரமான சிந்தனையிலே ஆண்டவரை விட்டுவிட்டோம். திரள் கூட்ட ஊழியங்கள் இன்றைக்கு நடைபெறுகிறது. ஆனால் அந்த கூட்டங்களிலே இயேசு இருக்கிறாரா என்பது மிகப்பெரிய கேள்வி. அன்றைக்கு இயேசுநாதருடைய பெற்றோர் திரளான கூட்டத்தில் எருசலேமிலிருந்து திரும்பி வரும் பொழுது தன் மகனாகிய இயேசு கிறிஸ்து கூட்டத்தில் எங்கேயாவது இருப்பார் என்று நினைத்து கொண்டு 3 நாள் பயணம் செய்து விட்டார்கள். திரும்ப பார்க்கிறார்கள், கூட்டத்தில் இயேசு இல்லை. இயேசு அங்கே எருசலேம் தேவாலயத்தில்.
இன்றைக்கு கூட்டங்கள் அதிகமாய் கூடுகிறது, ஆனால் இயேசு இருக்கிறாரா என்பது மிகப்பெரிய. இயேசு இருந்தால் அங்கே ஒரு தாகம் வரும், அங்கே ஒரு ஆத்தும பாரம் பெருகும். அந்த கூட்டத்தின் முடிவிலே ஏராளமான மக்கள் தேசத்துக்காய் கண்ணீர் வடிப்பார்கள், எழும்புவார்கள். இன்றைக்கு இல்லை. கூட்டம் கூடுகிறார்கள், ஆண்டவரால் கூடுகிற கூட்டமா என்றுதான் கேள்வி. அன்பான சகோதரனே, சகோதரியே, இந்த காலத்தில் நீ மௌனமாய் இருந்தால் யூதருக்கு ரட்சிப்பும் சகாயமும் வேறிடத்திலிருந்து வரும். ஆண்டவர் தெலுங்கானாவையும் ஆந்திராவையும் அசைக்க ஆரம்பித்து விட்டார். மறுபடியும் ஒரு எழுப்புதல் கேரளாவிலே வரலாம். மறுபடியும் ஒரு எழுப்புதல் மகாராஷ்டிராவிலே வரலாம். ஏன் 50 வருடமாய் மலைவாழ் மக்களுக்கு, ஆதிவாசி மக்களுக்கு, ஷெட்யூல் ட்ரைப்ஸ் மக்களுக்கு சுவிசேஷம் அறிவித்து அறிவித்து அவர்கள் இன்றைக்கு வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒருவேளை அவர்களை கொண்டு ஆண்டவர் தேசத்தை சந்திப்பார். நீயும் நானும் செத்து போவோம். இன்றைக்கு மொர்தெகாய் அப்படித்தான் அழுதார். எஸ்தர், எதையாவது செய், இந்த காலத்தில் நீ மௌனமாய் இருந்தால் நீ செத்து போவாய். கண்பான சகோதரர்களே, சகோதரிகளே, நீங்கள் இயேசுவின் பிள்ளைகளாய் இருப்பீர்களானால் ஏனோ தானோ என்று லட்சக்கணக்கான ஊழியங்கள் பெருகி இருக்கிறது, லட்சக்கணக்கான ஊழியர்கள் தெருவுக்கு தெரு இருக்கிறார்கள். ஆனால் ஒரு மனம் திரும்புதல், அங்கே ஒரு எழுப்புதல், அங்கே ஒரு கண்ணீர், அங்கே ஒரு ஆத்தும தாகம் இல்லாமல் ஊழியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. வேண்டாம் அது. நீ ஜெபிக்க ஆரம்பி, ஒரு ஜெப சேனை எழுப்பு. நீ ஜெபி. 2 பேராவது 3 பேராவது என் நாமத்தினாலே எங்கே கூடி வருகிறீர்களோ அங்கே நான் இருப்பேன் என்று சொன்ன ஆண்டவர் இந்த எழுப்புதலுக்காக அவர் காத்திருக்கிறார். ஜெபிக்கிறவர்கள், தேசத்தை நேசித்து ஜெபிக்கிறவர்கள் ஆண்டவருக்கு தேவை. வேறு எந்த நிபந்தனையும் இல்லாமல் ஆண்டவருடைய மகிமைக்காக மாத்திரம் ஆண்டவருக்காய் எழும்புகிற வாலிபர்கள் தேவை. உன்னை ஒப்பு கொடுப்பாயா? இந்த சனிக்கிழமை ஆண்டவர் இந்த மிஷினரி பாரத்தை உனக்கு தரும்படி உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்க போகிறோம். எல்லார் கண்களை மூடி ஆண்டவருடைய சமூகத்தில் நம்மை அர்ப்பணிப்போம். ஆண்டவரே, முந்தினோர் பிந்தினோராயும் பிந்தினோர் முந்தினோராயும் இருப்பார்கள் என்று சொன்னீங்களே, நாங்கள் கைவிட்டு விடாதபடி, நாங்கள் புறக்கணித்து தள்ளப்பட்டு விடாதபடிக்கு, புறம்பான இருளிலே நாங்கள் போய்விடாதபடிக்கு, மறுபடியும் ஒரு எழுப்புதல் தீ எங்களை பற்றி பிடிக்கட்டும் ஆண்டவரே என்று சொல்லி கண்களை மூடி ஜெபிப்போமா? Hallelujah, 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 hallelujah. Thank you Lord. சொல்லப்பட்டிராத இடங்கள் உண்டு, என்னை அங்கு சொல்ல இங்கு ஆட்கள் உண்டு. சொல்லப்பட்டிராத இடங்கள் உண்டு, என்னை அங்கு சொல்ல இங்கு ஆட்கள் உண்டு. அழைப்பு பெற்றோர் யாரும் புறப்படுவீர், இது ஆண்டவர் கட்டளை கீழ்ப்படிவீர். மந்தையில் சேரா ஆடுகளே எங்கிலும் கோடி கோடி உண்டே. சிந்தையில் ஆன்ம பாரத்தோடே தேடுவோம் வாரீர் திருச்சபையே. மந்தையில் சேரா ஆடுகளே அழைக்கிறாரேசு, அவரிடம் பேசு நடத்திடுவார். அழைக்கிறாரேசு, அவரிடம் பேசு நடத்திடுவார். ஹalleluya, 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 ஹalleluya. ஆண்டவரே, எலும்பு பள்ளத்தாக்கை நாங்கள் உணர்கிறோம். ஆண்டவரே, அந்த எலும்பு பள்ளத்தாக்கில் அவைகள் மிகவும் உலர்ந்து போயிருக்கிற அந்த எலும்புகளுக்குள்ளே இவைகள் உயிரடையுமா என்று நீர் கேட்ட பொழுது தீர்க்கதரிசி சொன்னார், ஆண்டவரே அது எனக்கு தெரியாது, உமக்கே தெரியும் என்று சொன்ன பொழுது, என் மகனே எசேக்கியேலே, நீ இந்த எலும்புகளை பார்த்து தீர்க்க தரிசனம் உரை என்று சொன்ன பொழுது அந்த எலும்புகளுக்குள்ளே உயிர் உண்டானது போல ஆண்டவரே, இப்பொழுது ஆண்டவரே எங்கள் இளைஞர்கள் உயிரடைவார்களாக, எங்கள் பிள்ளைகள் உயிரடைவார்களாக. ஆண்டவரே, ஒரு எழுப்புதல் மறுபடியும் எங்கள் தமிழ்நாட்டை பிடிக்கும்படி ஆண்டவரே, அநேக இளைஞர்கள், அநேக வாலிப பிள்ளைகள் ஆண்டவரே, நீர் தேசத்தின் மேல் பாசம் உள்ளவர்கள், தேசபக்தி நிறைந்தவர்கள் ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். அவர்களை எழுப்பிவிடும் இந்த தேசம் ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். மறுபடியும் ஒரு எழுப்புதலை பார்க்கட்டும் ஆண்டவரே. தேவன் ராஜரீகம் பண்ணுகிறதை இந்த தேசம் உணர்ந்து கொள்ளும்படிக்கு தகப்பனே ஆண்டவரே, எங்கள் வாலிபர்கள், எங்கள் இளைஞர்களை நீர் எழுப்பி விடுவீராக ஆண்டவரே. ஒரு மிஷினரி பாரம், ஒரு வேதனை எங்கள் உள்ளத்தை பிடிக்கட்டும் அப்பா. ஆந்திராவிலும் தெலுங்கானாவிலும் நீ ஏற்படுத்தி இருக்கிற ஆண்டவரே அந்த இரண்டாவது எழுப்புதலுக்காய் ஸ்தோத்திரம். எங்கள் தமிழ்நாட்டிலும் மறுபடியும் வாலிபர்கள் நடுவிலே ஒரு எழுப்புதல் உண்டாகட்டும் ஐயா. இன்றைக்கு எமில் ஜெபசிங் அண்ணன் மூலமாய் ஆண்டவரே, ஃப்ரெட்ரிக் அண்ணன் மூலமாய் ஆண்டவரே, அன்றைக்கு பெரிய பெரிய தலைவர்கள் மூலமாய் உருவாக்கப்பட்ட அதே எழுப்புதல் மறுபடியும் உருவாகட்டும் ஐயா, மறுபடியும் உருவாகட்டும் ஆண்டவரே. அந்நிய அக்னிகள் எரிந்து சாம்பலாகட்டும். தேவ அக்னி ஆண்டவரே ஊற்றப்பட வேண்டும் என்று நாங்கள் மன்றாடுகிறோம். எங்கள் தமிழ்நாடின் எல்லை எங்கிலும் உம்முடைய அக்னி இறங்கி வருவதாக. ஆயிரம் ஆயிரம் இளைஞர்கள் ஆண்டவரே திருப்பி கொண்டு வருவீராக. தெற்கத்தி வெள்ளங்களை திருப்புவது போல எங்கள் இளைஞர்களை யுவதிகளை திருப்பி கொண்டு வாரும். கர்த்தர் ஒரு எழுப்புதலை மறுபடியும் சாத்தியப்படுத்தும். ஆசீர்வதிங்கப்பா, தொடர்ந்து காத்துக்கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன், ஆமேன்.